இங்க ஒரு கும்பல் ஒரு பெரிய தொழிலதிபரோட வீட்டுல கொள்ளையடிக்கலான்ட்டு போறாங்க. ஏன்னா அந்த தொழிலதிபர் தொழிலாளருக்கு சேர வேண்டிய பணத்தை எல்லாம் கொடுக்காம பல கோடியை கொள்ளையடிச்சிருவான். அதனாலே போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதனாலே இவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை இவங்களே எடுத்துக்கலான்ட்டு அவனோட வீட்டுல கொள்ளையடிக்கலான்ட்டு போறாங்க. அந்த வீட்டை கொள்ளையடிக்கிறதுக்காக இவங்க அங்க இருக்கிற சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் கவர் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு சந்தேகம் வர இடம் எல்லாத்துலயும் தேடி பாக்குறாங்க. அப்போ ஒரு இடத்துல தேடும் போது ஒரு லாக்கர் மாதிரி தெரியுது. இதை பார்த்தது இவங்க எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. அந்த லாக்கரை இவங்களும் திறந்து பாக்குறாங்க. ஆனா அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. இதனால இவங்க எல்லாரும் ரொம்பவே சோகமாகி அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படி அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஒருத்தன் திடீர்னு துப்பாக்கி எடுத்து ஒருத்தனை சுட போவான். ஆனா அது தெரியாம அந்த தொழிலதிபரோட கார்ல போய் பட்டுரும். புல்லட் அந்த கார்ல பட்டதுன்னு தான் இவங்களுக்கு தெரியுது அந்த கார் முழுக்கவே தங்கத்தால செய்யப்பட்டது. இவன் ஏமாத்தின பணம் எல்லாத்தையும் தங்க காரா செஞ்சு வச்சிருக்கான் அப்படின்னு இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இந்த காரை பாட் பாட்டா பிரிச்சு கொடுத்தாலே அவங்களுக்கு தேவையான காசை கொடுத்துடலாம் அப்படின்னு எல்லாரும் பிளான் பண்றாங்க. ஆனா அதுக்குள்ளேயே அந்த தொழிலதிபர் போலீஸோட அவங்க வீட்டுக்கு வந்துடுறான். வந்து அங்க இருக்க காரை காணான்னு சொல்லி அவங்க எல்லாரும் தேடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போலீஸோட கவனத்தை திசை திருப்பறதுக்காக இவங்க ட்ரக் ஒன்று ரெடி பண்ணி ரோட்ல ரொம்ப வேகமா போற மாதிரி செட் பண்ணிருப்பாங்க. இதை பார்த்து போலீஸும் அந்த ட்ரக்கை துரத்திட்டே போயிருவாங்க. ஆனா இவங்களும் அந்த தங்கக்காரை அந்த தொழிலதிபரோட வீட்டோட டாப் ஃப்ளோர்ல மறைச்சு வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த காரை கொஞ்சம் கொஞ்சமா பாட் பாட்டா பிரிச்சு அவங்கவுங்களுக்கு சேர வேண்டியதை பங்கை சேர்த்துருவாங்க.